உறவுகளை நாம் இன்னைக்கு கிடச்ச மீனையும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் வெட்டுறோம். நேற்று உள்ளதை வெட்டி ஷேர் பண்ணி கொடுத்துட்டோம். இதையும் வெட்டி நம்மளோட உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துடலாம். நாமளும் எடுத்துகிட்டு உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க உறவுகளை, அருமையான மில்க் ஃபிஷ், ரொம்ப சுவையானதும் கூட. நாம் இந்த மில்க் ஃபிஷ்ஷோட, அதாவது இந்த பூமீனோட செதில்கள் எல்லாமே ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை நாம் சுரண்டி எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம் அதை அப்படி கத்தினாலே சீவி எடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் எளிதாக இருக்கும். பாருங்க உறவுகளை, நாம் எப்படி சீவி எடுக்கணும்னு ஒன்று பார்த்துடலாம். பாருங்க உறவுகளை, அருமையாக வந்துடும். இது தார்ப்பால் மாதிரி அப்படியே அடர்ந்து வந்துடும் இப்படி சீவி எடுக்கும்போதே. பாருங்கள், அருமையாக இப்படி செதில்களை சீவி எடுத்துடணும். ரொம்ப ஹார்டான செதில்களை இப்படி எடுக்கிறது தான் பெட்டர்னு தோணுது உறவுகளை. இப்படி எடுத்துட்டால் குயிக்காக வேலையும் முடிஞ்சிடும், கஷ்டமும் இல்லை, அப்படியே ஃப்ரீயாக. அதுக்கு நாம் கத்தியை ரொம்ப ஷார்ப்பாக வச்சுருக்கணும். அப்போந்தான் இதோட செதில்கள் இப்படி தார்ப்பால் மாதிரி நாம் உரித்து எடுக்க முடியும். பாருங்க உறவுகளை, இதை நாம் நம்மளோட உறவுகளுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இதை உரிச்சிட்ருக்கோம். அருமையான மீன், கொஞ்சம் முட்கள் அதிகமானது, குழந்தைகளெல்லாம் சாப்பிட முடியாது. என்னென்னா ரொம்ப அதிகமாக சாப்பிடலாம், நம்ம பெரியவங்க எடுத்து முட்கள் பார்த்து நீக்கி கொடுத்தா சாப்பிடலாம். ஆனால் அதிகமாக முட்கள் இருக்குது, ரொம்ப கவனமாக சாப்பிட வேண்டிய மீன் இது. ரொம்ப சுவையாக தான் இருக்குது. பின்ன நம்மளோட ஊரில் இந்த மீன் இங்கே இருக்க அளவுக்கு சுவை அங்கே இல்லை. இந்தியாவில் நாம் இங்கே இந்த மீன் வெளிநாடுகளில் ரொம்ப சுவையாக இருக்குது. நாம் அடிக்கடி சாப்பிட்டதுனால அந்த டேஸ்ட்டை சொல்லுதோம். நாம் இதை வெட்டி உறவுகளுக்கு பங்கு வச்சிடலாம். உறவுகளை நாம் காணொளி நீண்டு போயிட்டுருக்கோம். அதனால் நாம் இதை வெட்டி உறவுகளுக்கு பங்கு போட்ட அப்புறம், பங்கு வச்ச அப்புறம் அதை ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவை எடுத்து உறவு நம்மளோட இதுக்கு கூட அப்லோட் செய்கிற உறவுகளை நம்மளோட உறவுகள் அனைவரும் இணைந்திருங்கள். நம்மளோட உறவுகள் அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் செய்த உறவுகள், சப்ஸ்கிரைப் செய்ய போகிற உறவுகள் அனைவருக்குமே நன்றி வாழ்த்துக்களும். ஓகே உறவுகளே, பாய்.